அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம் நானும் உங்கள் மா தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ் இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸில் நிறைய சம்பவங்களை பார்க்க போகிறோம் குறிப்பாக வாஷிங்டன் போஸ்ட் வந்து இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு சில அறிக்கைகளை வந்து கொடுத்துருக்காங்க அமெரிக்காவுடைய கணக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கலண்டு கலண்டுகிட்டு வந்துகிட்டே இருக்குது எமினிக்கல் எமினி அவதிகள் சார்பாக அவங்களுடைய நட்பு நாடுகளுக்கு ரொம்ப கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க நட்பு நாடுகள் அப்படின்னா கொஞ்சம் அமெரிக்காவும் சாதகமாக இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இன்னும் அங்கே இருக்கக்கூடிய கலனையில் வர அமெரிக்காவுடைய முடிவுக்கு அதிபயங்கர கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது ரஷ்யா என்ன முடிவுகள் எடுத்திருப்பாங்க அதே மாதிரி இவங்களும் ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க அனைத்து முறைகளிலேயே ஒரு தகவலை பார்த்துலாம் வீடியோக்குள்ளே மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுங்க வீடியோ போகலாம் வாஷிங்டன் போஸ்டோட கருத்து நார்மலாக அமெரிக்க மக்களோட பிரதிபலிக்கிற கருத்தை தான் மோஸ்ட்லி வெளியிடுவாங்க ஒரு சில சமயத்தில் தான் ஒரு சில அரிதாக ரேரான கருத்துக்களை வெளியிடுவாங்க பட் இந்த டைம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த இஸ்ரேல் வந்து அல்ஷிஃபா மருத்துவமனைக்குள்ளே ஒரு தாக்கல் நடத்துனாங்க இல்லையா அந்த அல்ஷிஃபா மருத்துவமனைக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு அவங்க சொல்லப்பட்ட காரணம் என்னென்னா மருத்துவமனைக்கு கீழே அமாஷனுடைய டனல் இருந்தது அந்த டனலை தாக்குறதுக்காக தான் நாங்கள் நடத்தணும் அது இல்லாமல் அந்த டனல் வந்து டெரரிஸு ஆதரவாக நடந்துக்கிட்டாங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்கல்ல அது இல்லாமல் அந்த ஹாஸ்பிட்டலோட ஒரு டீன் தலைவர் பொறுப்பில் இருக்கக்கூடிய கைது பண்ணாங்க அவரோட ஸ்டேட்மெண்ட்டு கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தாங்க ஆமாம் நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தில் இணைந்தேன் இணைந்ததுக்கப்புறம் அதை வந்து அல்சிஃபா மருத்துவமனை அதுக்காக தான் இயங்கியதுன்ற மாதிரிலாம் சொன்னார்ன்ற மாதிரியான வீடியோ பதிவுகள் கூட வெளியிருந்ததாக உங்களிடம் ஒரு தகவலை கூறியிருந்தேன் சற்று ஞாபகப்படுத்தி பாருங்கள் சரி இன்று இந்த வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை என்ன கூறுகிறது என்றால் இல்லை இஸ்ரேல் சொன்னது அனைத்தும் அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் அங்கே அங்கே டனல் இருப்பதற்கான ஒரு சிறு முகாந்திரம் கூட இல்லை ஸோ இந்த இடத்துல வந்து இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு ஃபெயிலரை காட்டியிருக்கு சும்மா தான் காரணத்தை காட்டியிருக்காங்க ஒன்று இந்த மருத்துவமனை இல்லாமல் இது இல்லாமல் இன்னும் ஒரு ரெண்டு மூன்று மருத்துவமனை இருக்கு இல்லையா அந்த மருத்துவமனை மீதும் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க அதுவுமே கொஞ்சம் டவுட்டு தான் அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் மீது ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறது வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை மற்ற பத்திரிகைனா கூட பெரிய அளவுக்கு பேச மாட்டாங்க பட் இந்த ஒரு நியூஸ் வந்து இன்னொரு ஃப்ரூஃப்பாக கூட எடுத்துப்பாங்க இஸ்ரேலுக்கு எதிராக சரி அந்த ரெட்ஸி கடல் பகுதியில் என்ன ஆச்சு ஏன் அமெரிக்காவுக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறாங்க இன்று ஃப்ரான்ஸ் கூட கொஞ்சம் டவுட்டாக சொல்லிட்டாங்க ஃப்ரான்ஸ் டவுட்டாக சொல்லுவதற்கான காரணங்கள் என்ன தெரியுமா அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள் இந்த வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளே இருக்காங்களே வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளார இல்லீகல் ஜியூஸ் செட்லர் இல்லீகல் ஜீவ் செட்லர் அப்படின்னா இல்லீகலாக உள்ள போய்ட்டு அங்கே அமைதியை சீர்குலைக்கிற மாதிரி அங்கே எதுக்கு தாக்கல் நடத்துகிறாங்க அவர்களே அடக்க வேண்டும் ஒழிக்க வேண்டும் இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னா நம்ம அதை புரிஞ்சுக்கணும் நம்ம இல்லைப்பா இப்போதைக்கு ரெட் சீ கடல் பகுதியில் அமெரிக்காவுக்கு ஆதரவான அனுப்ப மாட்டேன் அதுக்கு தான் அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அதாவது நேரடியாக இல்லைன்னு சொல்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை நம்ம எடுத்துக்கலாம் நம்ம ஸோ ஃப்ரான்ஸுமே இந்த இடத்துல கலந்துச்சு ஜெர்மனி கிட்டத்தட்ட கலந்துச்சு ஆனால் அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பது நாடுகள் கியூ கட்டிட்டு ரெடியாக இருக்காங்க அதை தாண்டி ரெட்ஸி கடல் பகுதியில் இதுவரை எமினி அவதிகள் நடத்திய தாக்குதலில் பாருங்கள் ஓவராலாக ஒன்று நம்பர் போட்டிருக்கு இல்லையா அது வந்து பத்தொம்போது பதினொன்று இருபத்தி மூணு கேலக்ஸி லேடர் இரண்டு நாடுகளுக்கு சொந்தம்னு சொல்கிறாங்க டென்மார்க்கு ப்ளஸ் வந்து இஸ்ரேலுக்கு வந்து ரெண்டு பேர் கம்பைனுன்றாங்க அடுத்து பாருங்கள் இருபத்தி ஆறு பதினொன்று இருபத்தி மூணு சென்ட்ரல் பார்க் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்தது ரெண்டுன்னு போட்டிருக்கிற கப்பல் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க மூணு பாருங்கள் மூணு பன்னெண்டு யுனைட்டி எக்ஸ்ப்ளோரர் ஸோ அதுவுமே சேம் தான் பதினொன்று பன்னெண்டு ஸ்டிண்டா அப்படின்ற கப்பல் இது இங்கிலாண்டை சேர்ந்ததுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அடுத்து பதிமூணு பன்னெண்டு ஆன்மோர் என்கவுண்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஸோ இந்த த இங்கே ஒரு தாக்குதல் அடுத்து பதினாலு பன்னெண்டு மீ மீரக் கிப்லேடர் அப்படின்ற ஒரு கப்பல் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க அடுத்து பதினஞ்சு பன்னெண்டு பதினெட்டு பன்னெண்டு இது எல்லாமே இதுவரை எமினி அவதிகளால் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் இப்போ ஓவராலாக அட் ப்ரெசண்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே ஆல்மோஸ்ட் நிறுத்திட்டாங்க சும்மா ரேர் தான் ரஷ்யாவுக்கு சொந்தமான கப்பல் போயிட்டுருக்கு சீனாவுக்கு சொந்தமான கப்பல் போயிட்டுருக்கு அந்த மாதிரி அவங்க நெருங்கிய சொந்தக்காரங்க கப்பல் மட்டும் தான் போயிட்டுருக்கு பட் மீதி மற்ற கப்பல்லாம் வந்து போகல அனுமதிக்கலை அல்மோஸ்ட்டு நிறுத்திட்டாங்க அப்படின்னே சொல்ல முடியும் இன்னொரு செய்திகள் கூட வந்த வண்ணம் இருக்கிறது அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் கூட அங்கே சென்று கொண்டிருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது முழுமையான தகவல் கிடைக்கவில்லை கிடைத்தால் உங்கள் நாளை உங்களுக்கு முழுமையாக நான் கூறிவிடுகிறேன் ஹவுதிக்கல் குறிப்பாக இன்று ஒரு சம்பவம் நடந்தது அமெரிக்கா கம்பெனி நிறுவனமான யூக்குவனார் இந்த யுக்வனார் அப்படின்ற ஆயில் டேங்க் வந்து ரொம்ப பெரிய ஷிப்பு கிட்டத்தட்ட என்ட்ரி ஆகுறாங்க அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ணுறாங்க ஓடிட்டு ஓடிட்டு திரும்பி ஓடிடு உன்னை தாக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னேன் அவசர அவசரமாக அந்த பெரிய கப்பலை திருப்பி அப்படியே ஆப்பிரிக்கா யூனியன் ஃபுல்லாக வந்து சுற்றி போக போகிறாங்களா ஸோ இந்த ஒரு சம்பவம் வந்து பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது இந்த இடத்துல அமெரிக்கா நீங்கள் ஏன் வந்து உங்கள் நாட்டு ஆளுங்க தானே எதுக்கு நீங்கள் திரும்பி போக வைக்கிறீங்க தைரியமாக உங்கள் ஷிப்பை பாதுகாப்பு கொடுத்து நீங்கள் கொண்டு போகலாம் இல்லையா இந்த மாதிரியான வேலைகளை யார் சொல்லியிருக்காங்கன்னா ஃப்ரான்ஸ் சொல்லியிருக்காங்க இல்லைப்பா நான் உங்களோட சேர்ந்து போர் போகிறதுல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பெரிய லாஸ் ஆகுது தனிப்பட்ட முறையில் எங்கள் நாட்டுக்கு யாரும் அதிபரோ மீது யாராவது கப்பல் போச்சு அப்படின்னா நாங்கள் அது பாதுகாப்பு கொடுத்து கொண்டு போய்க்கிறோம் உங்களோட நாங்கள் சேர விரும்பலன்றாங்க அதாவது உங்களோட சொந்த சேர்ந்தோம்னா செலவு ஜாஸ்தி அங்கே அப்படின்னா அந்த தொழில் தொழிலதிபர்கிட்ட அதுக்கான செலவுகளை நம்ம வாங்கிக்கலாம் இல்லை தாக்கல் நடத்துனாங்கன்னா செலவுகள் இல்லைன்னா ஈஸியாக பார்த்துக்கலாம் இல்லையா உங்கள்கிட்ட சேர்ந்த ஆளு நீங்கள் முழுகிடுவீங்க என்னன்னா இது வரைக்கும் சும்மா இவங்க எமினி ஒதீசு நடத்திய தாக்குதலுக்கு பதில் தாக்கல் நடத்தினாங்க இல்லையா அது மட்டுமே இரண்டு மில்லியனுக்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்களாம் சும்மா சிம்பிளாக என்ன ஆரம்பிக்கவே இல்லை சும்மா அப்படியே லைட்டாக அந்த மிரட்டல் இந்த மிரட்டல் இந்த அரட்டல் மிரட்டலுக்கே இவ்வளோ செலவு அப்படின்னா நிஜமே தாக்கல் நடத்தும் போது எவ்வளோ செலவாகும் நம்ம ஏண்டா சாமி எங்கே போய்ட்டு தலையில விட்டு அந்த ஷேரில் நம்ம ஏன் பங்கு வாங்கிக்கணும் தனியாக போயிட்டு நம்மளே பாதுகாப்பு கொடுத்துடலாமே இந்த பிரச்சனை தீர்ந்ததுக்கப்புறம் அவங்க விட்டுருவாங்க நம்ம பாட்டு போயிடலாமே ஏன் சம்மந்தம் இல்லாமல் உள்ள நுழையணும்னு கூட நினைக்கலாம் இல்லையா இந்த நினைச்சது யார் அப்படின்னா பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள் கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்ட தகவலாக கூட நம்ம எடுத்துக்கலாம் நம்ம மிலிட்டரி விங்கோட தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறானா இரண்டு நாடு சவுதி அரேபியா யுஏ நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா பரவாயில்ல இல்லை அமெரிக்காவுக்கு ஆதரவு கொடுக்குறேன் இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்களோட இணைந்து ஏதாவது ஒன்று பண்ணிங்க அப்படின்னா காலி பண்ணிடுவேன் சொல்லிட்டு மிக ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த எச்சரிக்கையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நிச்சயம் நாங்கள் மனிதர்களாக இருக்க மாட்டோம் அவர்களுக்கு உதவி செய்தீர்கள் என்றால் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்ததுனால தான் சவுதியும் யுஏயும் இன்று வரை மறைமுகமாக இருக்காங்க ஆனால் ஜோர்டன் என்ன என்று ஈராக்கில் இருக்கக்கூடிய எஸ்புல்லா என்ன பண்ணுறாங்க ஒரு சூசைட் ரோன் அட்டாக் ஒன்று பண்ணுறாங்க ஆனால் அந்த சூசைட் ரோன் அட்டாக்கை வந்து இங்கிருந்து தாக்கல் நடத்தி அனுச்சிட்டாங்க எங்கேருந்து ஜோர்டன்லேருந்தே முடிச்சுட்டாங்க கரியர் இதே மாதிரி ஒரு வாரத்துக்கு முன்னாடி மூன்று சூசைட் ரோனை வந்து தாக்கி அழிச்சிட்டாங்க இது இரண்டாவது முறை ஆக கிளியராக தெரியுது இஸ்ரேலுக்கு முழுமையாக ஆதரவாக நிற்கிறது ஜோர்டன் ஜோர்டன் வந்து முழுமையாக தனது எல்லைப்பகுதிக்குள்ளே விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னாங்கனாவே நாம் இதை எடுத்துக்கலாம்ன்ற மாதிரியான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க ஸோ ஈராக்கில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா மீண்டும் ஒரு தடவை இறந்த தடவை இது மாதிரி நடந்த நிகழ்ந்தது அப்படின்னா ஜோர்டன் மீது நாங்கள் தாக்கல் நடத்துவதற்கு தயங்க மாட்டோம் அப்படின்ற மாதிரியான அறிவிப்பு வருவதற்கு வெகு தொலைவில் இல்லை அதனால தான் இப்போ ஏன் இஸ்ரேலுக்கு குறிப்பாக இஸ்ரேலுன்ற பாருங்க சவுதிக்கும் யூஏக்கும் ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க அப்படின்னாங்கன்னா இதே மாதிரி நாங்கள் அந்த பக்கம் உள்ள தாக்கல் நடக்கும் பட்சத்தில் நீங்கள் மீண்டும் இடைமதி தாக்கல் நடத்தி அப்படின்னா நிச்சயம் உங்கள் மீது நடத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதான் சொல்லப்படுகிறது சரி இரண்டு பக்கம் இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பக்கம் அமாஸ் தரப்பில் இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அபோ ஒ வைதா அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா அல்எக்ஸா ப்ளட் மூலியமாக அவங்க நம்ம பெரிய அளவுக்கு தாக்கத்தில் எழுபத்தி ஆறாவது நாள் நம்ம கடந்துகிட்டு இருக்கிறோம் ஏழ்நூற்றி நாற்பது வேரியண்ட் வெஹிக்கிளை வந்து முழுமையாக சேதமடைய வச்சுருக்கோம் ஸோ இலக்கியத்தனை ஏழ்நூற்றி நாற்பது பன்னு பன்னிரெண்டு டைரக்ட் கிளாஷஸ் அப்படின்னா நேருக்கு நேர் சண்டை பன்னெண்டு இடத்துக்கு மேலே அது இல்லாமல் எனிமீஸ் நம்பர் ஆஃப் லாசஸ் பட் ஹவு மெனி லாசஸ் அப்படின்னா அவங்க குறிப்பிடல நம்பர் ஆஃப் லாசஸ் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க ஒன்று ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா அங்கே வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளார இருக்கக்கூடிய மக்களை வந்து கிளர்ச்சி எழுங்க ஆயுதங்களை தூக்குங்க தாக்குங்க இடங்களை மீக்குங்க இன்னும் கொஞ்சம் அதாவது நம்மளுடைய டிகினிட்டியை விட்டு கொடுத்துட்றாதீங்க பெரிய அளவுக்கான ஒரு தாக்கல் நடத்துங்க நாசி இருந்து நம்ம உயிர் பிழைக்க வேண்டும் ஸோ கிளர்த்தி எழுங்கள் அப்படின்ற அளவுக்கு தனது உரையை கொடுத்துருக்காங்க ஆனால் இஸ்ரேல் தரப்பில் அப்படிலாம் இல்லை அவங்க என்ன பண்ணுக்குறாங்க இஸ்ரேல் தரப்பில் போய் எண்ணிட்டு இருக்கிறாங்க ஆள் வச்சு எண்ணிட்டாங்க சந்தேகத்துக்கு இன்னொரு ஆளும் கூட போட்டாங்கப்பா அவர் கரெக்டாக என்றாரா இல்லையா பார்த்துக்கோங்கன்ற மாதிரி இஸ்ரேல் போட்டிருப்பாங்க போல காரணம் என்ன அப்படின்னா இதுவரையும் நாங்கள் எட்டாயிரம் அம்மாசுனுடைய இடத்தை வந்து நாங்கள் கிட்டத்தட்ட உறுதிப்படுத்திருக்கோம் இதில் வந்து ரெண்டாயிரம் பேர் வேணால் அம்மாசனுடைய ஆப்ரேட்டிவ் ஸ்ட்ரைக்கில் வந்து இழந்திருக்காங்கன்ற மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே போட்டிருக்காங்க அதில் நம்ம எப்படி நம்ம எடுத்துக்கிறது இல்லை ஸோ இஸ்ரேல் தரப்பில் கவுண்டிங் அந்த ஆள் போட்டே எண்ணியிருக்காங்க போல் பட் வந்து இந்த பக்கம் அம்ம அம்மாஸ் தரப்பில் எண்ணில் பெரிய ஹெவி ஹெவி லாஸஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இன்று கூட அமாஸ் தரப்பில் ஒரு தகவல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கொஞ்சம் இஸ்ரேல் தரப்பில் ஒரு ரகசிய மீட்டிங் மாதிரி பிடிக்கப்பட்ட பகுதியில் போட்டதாகவும் அந்த இடத்துல கரெக்டாக தாக்கல் நடத்தியதாகவும் நிச்சயம் பதினஞ்சுக்கும் மேற்பட்டவர்கள் இழ இறந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அதில் முக்கிய தலைவர் ஒருத்தர் இறந்திருக்கலாம் மேபி உறுதி செய்யப்பட்ட தகவல் அப்படின்ற மனம் சொல்லியிருக்காங்க பட் இஸ்ரேல் தரப்பில் இன்னும் உறுதிப்படுத்தாமல் இருக்காங்க மேபி நாளை உறுதிப்படுத்துகிறாங்களா என்னன்னு தெரியல நெதனியாகவும் அவர்களோட ஒரு ஸ்டேட்மெண்ட்டு பாருங்களேன் நிதனியாக என்ன பண்ணியிருக்காரு உலக அமெரிக்கா அமெரிக்காக்கிட்டேயும் ஒரு சில ப்ரெஷர் கொடுத்துருக்காரு சார் சார் ப்ளீஸ் அங்கே அப்படியே கொஞ்சம் யார்கிட்ட எகிப்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்க அந்த காசாவுக்கில் அங்கே உள்ள இருக்கக்கூடிய மக்களை கொஞ்சம் ஒரு டெம்பரரி இடத்த இடம் கொடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் மக்களை பிரித்த மாதிரி இருக்கும் நாங்கள் உள்ளே தாக்கல் நடத்திடுவோம் அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா உள்ள நாங்கள் செக் பண்ணி அனுப்பிக்கிறோம் முழுமையாக எங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடுறோம் இப்போ பிரச்சனையே என்ன அப்படின்னா மக்களை வெளியேற்ற விடாமல் எகிர்த்து தடுக்கிறாங்க தடுக்கறனால தான் நாங்கள் தாக்கல் நடத்தும் போது பொதுமக்களுக்கு பிரச்சனையாவது உலகளாவிய தாக்கத்தை ஏற்படுது இதில் பைடன் வேறு இன்னைக்கு ரொம்ப திரும்பி ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டார் அடிக்கடி வாரத்துக்கு ரெண்டு நாள் இது மாதிரி கோவம் வந்துடும் போல் பைடன் அவர்களுக்கு ரெண்டு நாள் அண்ணன் நல்ல மூடில் பாராட்டுது மூணாவது நாள் திடீர்னு நல்ல கொஞ்சம் கோவம் மாட்டது வழக்கம் போல இல்லை இல்லை பொதுமக்கள் மீது நிறைய தாக்கல் நடத்துகிறாங்க நான் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறேன் இஸ்ரேல் பண்ணுறது கொஞ்சம் தப்பு தோணுது கொஞ்சம் குறைங்குற மாதிரி திடீர்னு இப்போ சொல்கிறார் இது இந்த எந்த மூடு அது எந்த நேரத்தில் தெரியல இல்லை செய்தியாளர்கள் நல்ல மூடில் இருக்கும்போது கேட்குறாங்களா எப்படின்னு தெரியல ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டு இப்படி வரும் லோவில் வரும் அந்த கிராஃப் மாதிரி மேலே வரும் கீழே வரும் அதனால் நம்ம அதை பெருசாக ஏற்றுக்க முடியாது ஆனால் இந்த இடத்துல எகிப்து மூட்டை எப்படி ஏற்றுப்பாங்க ஏன் ஏற்றுக்கணும் அவங்க சொந்த அவங்க லேண்டை விட்டுட்டு வெளியே போது அவங்க அவங்க லேண்டில் இருப்பதுக்கான உரிமைகள் இருக்குது நாங்கள் ஏன் ஏற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க அதே போல் ஜோர்டன் கூட ஏற்றுக்கலன்ட்டாங்க ஸோ யாருமே ஏற்றுக்காதனால பெரிய பிரச்சனையாக இருக்குது இதை வந்து இது எப்படின்னு எனக்கும் தெரியல இது உங்களிடம் நான் கருத்து எதிர்பார்த்துட்டு காத்துட்ருக்கேன் இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் போஸ் என்ன சின்வார் சின்வாராவர்கள் சின்வாரா அவர்கள் இருந்த வீடுகள் முழுமையாக தகர்க்கப்பட்டதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இருந்தாலும் அவர் வந்து எந்த வித சேஃபாக தான் இருக்காருன்ற மாதிரி அமாஸ்தரப்பில் சொல்கிறாங்க நீங்கள் அவரெல்லாம் தொட முடியாதுப்பா அவரெலாம் பக்கம் சேஃபாக இருக்கிறாருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பட் அவர் வாழ்ந்த வீடு இருந்த இடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க பட் ரொம்ப ஒரு சீரியஸான கண்டிஷன் போயிட்டுருக்கேன் இந்த வரைபடத்தில் பார்க்கும்போதே தெரியுதுங்க மேலே இருக்கக்கூடிய லெபனான் பகுதியும் கீழே இருக்கக்கூடிய இஸ்ரேல் பகுதிகளும் பாருங்கள் ப்ளூ கலரை விட மஞ்சள் கலர் தான் அதிகமாக இருக்குல்ல நேற்று அந்தளவுக்கு இஸ்புல்லா வந்து ருத்ரதாண்டவம் ஆடி இருக்கிறது இஸ்ரேல் நிலைகள் மீது பெரிய ஒரு தாக்குதல் அதான் இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம்ன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் மிகப்பெரிய ஒரு சண்டை நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது காசா பகுதியை விட மோதல்கள் முற்றல்கள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது எந்த நேரத்துலையும் அமெரிக்கா கழட்டி விட்டுரும் எந்த நேரமாக இருந்தாலும் சரி இஸ்ரேல் வந்து ரொம்ப தைரியமாக இருக்காங்க அமெரிக்கா பின்புலமாக இருக்கும் இருக்குன்ற இதே மாதிரி தான் நம்பி நம்பியிருந்தாங்க கடைசி நேரத்தில் இப்போ கலந்து விட்டுட்டாங்க அதுக்கு வேறு ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க அந்த என்ன ஐடியான்னு சொல்லிட்டு நான் வீடியோ முடிகிறதுக்குள்ளே நான் சொல்கிறேன் நான் பட் பொறுத்திருந்து பார்க்கலாம் எஸ்புல்லாவும் உள்ளே நுழைந்து கரெக்டாக எமினியவுதீஸும் ஃபுல்லாக அட்டாக் பண்ணி நிறுத்துறாங்க அப்படின்னாங்கன்னா நிச்சயம் இஸ்ரேல் என்ன பண்ணுமோ தெரியல பட் இருந்தாலும் இன்று கூட டூ டை தான் யார் நிதனியாக அவர்கள் டை தான் நாங்கள் முடிக்காமல் விடவே மாட்டோம் அது எத்தனை இழப்புகள் வந்தாலும் சரி நாங்கள் நிச்சயம் முழுமையாக முடிக்காமல் விட மாட்டோம்னு சொல்ல தாக்கலை தொடர்ந்துட்டு தான் இருக்காங்க அந்தக்கான வரைபடத்தை அவங்களுக்கு நான் கடைசியாக காட்டுறேன் ட்ரம்ப் அவர்களுடைய டாட்டர் இவாங்கா ட்ரம்ப் அவர்களும் அவங்களுடைய ஹஸ்பண்ட் அவங்களும் வந்திருக்காங்க எங்கன்னா இஸ்ரேலுக்கு இஸ்ரேலுக்கு வந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்த்து ஆறுதல் தெரிவித்து நிச்சயம் எங்களுக்கான சப்போர்ட் வந்து உங்களுக்கு இருக்குன்றமாக சொல்லியிருக்காங்க அதுவும் குறிப்பாக இதுக்கப்புறம் வருவதற்கான காரணம் என்னென்னா எலெக்ஷன் சமயம் இல்லையா எலெக்ஷன் சமயத்தில் ஜூஸோட சப்போர்ட் வேணுன்றனாலும் அந்த கட்சி சார்பாக வருவாங்க இந்த கட்சி சார்பாக வருவாங்களோ அந்த கட்சி எந்த கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் இவங்க இஸ்ரேலுக்கு தான் முழுமையான சப்போர்ட் அப்படின்றதில்ல உலகம் அறிந்த விஷயம் கூட இப்போ நம்ம ரைட்டாக அப்படியே ஜம்ப் பண்ணி ஓகேங்களுக்குள்ளே ஓடிடலாம் இன்று ரஷ்யா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா டானக்ஸ் ஆக்ஸிஜன் மக்கள் நிறைந்த பகுதியில் ஒரு பெரிய தாக்குதல் ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் எம்எம் மாட்டிலரி சேல்ஸ் மூலயமாகவும் ஒரு ட்ரோன் மூலிமா ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் அனுப்பி வந்து வெடிக்க வச்சுருக்காங்க இது வந்து ஒரு டெரர் அட்டாக் அப்படின்ட்டு யார் சொல்கிறாங்கன்னா ரஷ்யாவும் சொல்கிறாங்க ஸோ ரஷ்யா நடத்தினாலும் அதே டெரர் அட்டாக் தான் அவங்க நடத்தினாலும் அதே டெரர் அட்டாக் தான் எல்லாமே ஒன்று தான் ஸோ ரஷ்யாவும் தான் தாக்கல் நடத்துகிறாங்க அது மாதிரி இவங்களும் தான் தாக்கல் நடத்துகிறாங்க அது ரெண்டுமே ஈக்குவல் தான் என்னடா திடீர்னு இப்படி சொல்கிறான்னு அப்படின்னு நினைக்கிறீங்களே எங்கள் ரெண்டு அட்டாக்கும் ஒன்று தாங்க அவங்க நடத்தும் போது மட்டும் என்ன உக்ரைன் மட்டும் டெரர் அட்டாக் ரஷ்யா மட்டும் நெல் அட்டாக்காக என்ன எல்லாமே ஒன்று தான் பட்டு ரஷ்யாவுடைய பத்திரிகைகள் வந்து டெரர் அட்டாக் சிவிலியன்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் தாக்கல் இருக்காங்க நேற்று கூட இன்று காலையில் கூட ரஷ்யா கியூ பகுதியில் பெரிய ஒரு பில்டிங் இருக்குது அங்கே தாக்கல் நடத்தியிருக்காங்க அதனால் இது நம்ம டெரர் அட்டாக் இல்லாமல் ரெண்டு பக்கம் தாக்குதல் அப்படின்னு வேணால் நம்ம சொல்ல முடியும் ஒன்று ரெண்டாவது நேட்டோனுடைய தலைவர் வழக்கம் போல தனது கருத்துக்களை ரொம்ப நாளாக ஒரு பதினஞ்சு நாளாக அவரை பற்றி பேசாமல் இருந்தோம் ஐயோ என்னடா நம்மளை மறந்துட்டாங்க போல ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் வந்து நீங்களும் இப்போ மறந்துட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் இல்லையா அவங்கள கொஞ்சம் ரிமைண்டர் பண்ணும் இல்லையா அதனால் தலைவர் உங்களுக்காகவே வந்து இந்த கருத்தை ஸ்பெஷலாக வந்து சொல்லியிருக்கிறாருன்னா பார்த்துக்கோங்க புட்டின் அவர்கள் உக்ரைனை பெரிய அளவுக்கு ஜெயிக்கணுன்ற மாதிரிலாம் வந்து நினைக்கிறாரு ஆனால் கண்டிப்பாக அவங்களால டிஃபீட்லாம் பண்ண முடியாது இதனால் யார் அவங்களுக்கு லாஸ் ஆனது உக்ரைன் லாஸ் ஆகுதுன்னு அவர் நினைக்கிறாரு ஆனால் ஹண்ட்ரட் ஆஃப் ஏர்பிளேன் அதாவது நூற்றுக்கணக்கான விமானங்கள் ஆயிரக்கணக்கான கே டேங்கு பத்தாயிரக்கணக்கான சோல்ஜியர்ஸ் பத்தாயிரக்கணக்கு லட்சக்கணக்கான சோல்ஜர்ஸை இழந்தது அவங்க தான் ரஷ்யா தான் உக்ரைன்லாம் ஒன்றுமே இல்லை அவங்க ஜம் ஜெம்னு அப்படி தாங்கிறாங்க மெஞ்சிப்பானால் ஏதோ கொஞ்சம் ஒரு பத்து பேர் இருபது பேர் இல்லை ஒரு ஆயிரம் பேர் பக்கம்தான் இருந்திருப்பாங்க ஆனால் அங்கே எல்லாமே இழந்து கடைசியில் ரஷ்யா ஒன்றுமே இல்லாமல் பொருளாதார ரீதியாக போப்புறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஆனால் உக்ரைன் அப்படி இல்லை வேறு லெவலில் பொருளாதார பொருளாதாரம் வளர்ந்து இன்னைக்கு அமெரிக்காவுக்கு ஒரு டஃப் கொடுக்குறாங்க அமெரிக்காவுக்கு அடுத்தது வந்து நாங்கள் தான்ன்ற மாதிரி சொல்கிறாங்க உக்ரைனுடைய பொருளாதாரம் அந்தளவுக்கு வளர்ந்துருக்கு நேட்டோ நாடுகளோட உதவியினால் அங்கே வளர்ந்துருக்கிறது நேட்டோ நாடுகள் உதவி இல்லாதனால ரஷ்யா என்று வீழ்ந்திருக்கிறது என்று நேட்டோ நாடுகள் கூறுகிறது இதை ஏற்றுக்கொள்பவர்கள் புத்திசாலிகள் அவ்வளோதான் ஒரே வரையில் முடிச்சுக்கலாம் நம்ம ஹங்கேரி ஹங்கேரி விக்டர்மன் ஹங்கேரி அவர்கள் இன்று தான் கொஞ்சம் வேறு மாறுபட்ட கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார் இதுவரை உக்ரைன் வந்து சரி ரஷ்யா வந்து உக்ரைன் மீது தனிப்பட்ட போர் அறிவிப்பு ஏதாவது கொடுத்தாங்களா இல்லை ஸ்பெஷல் மில்டரி ஆப்ரேஷன்ற ஒரு வார்த்தை தான் பயன்படுத்தினாங்க அப்போ ஸ்பெஷல் மில்டரி ஆப்ரேஷன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி நீங்கள் எப்படி ஒரு போர் போர் அறிவிப்புக்கான எல்லா நடவடிக்கைகளையும் எடுத்து ஒரு ஒரு ஃபுல் ஃப்ளட்ஜு வாராக எடுத்து அவங்களுக்கு பொருளாதார தடைகளை விதிக்கிறது மீதி மொபைலைசேஷன் பண்ணுறதுலாம் வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அதனால் நாங்கள் உக்ரைனுக்கான அறிவிப்பெல்லாம் கிடையாது போப்பா போய் உட்காந்து அமைதிக்கான பேச்சுவார்த்தை ஈடுபடுற வழியை பாருப்பா ஏதோ முழு போர் வந்த மாதிரி எந்த பகுதியை வந்து ரஷ்ய மொழி பேசுகிறாங்களோ அந்த பகுதியை ஏதாவது பேசி முடிக்கிற வழியை பாருங்கள் இதற்காக யூரோப்பியன் மொழியில் சேர்த்தணும் ஐம்பது பில்லியன் கொடுக்கணுன்ற மாதிரிலாம் நான் இருபது ஒருபடும் ஏற்றுக்க மாட்டேன் ஏன்னா ஸ்பெஷல் மில்டரி ஆப்ரேஷன் இது வந்து இட்ஸ் நாட் ஏ வார் இட்ஸ் எ ஸ்பெஷல் மில்டரி ஆப்ரேஷன் மாதிரி சொல்லியிருக்காங்க இருந்தாலும் ஜான் கிர்பி அவர்களை பற்றி உங்கள் கிட்டே ரெண்டு சொல்லாமல் இருந்தேன் ஒயிட் ஹவுஸ்னுடைய செய்தி தொடர்பாளர் ஜான் கிருபி அவர்கள் வந்து நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா அமெரிக்கா வந்து தனது சுற்று வட்டார இல்லிகள் மக்கள் நிறைய பேர் உள்ள வராங்கிற குற்றச்சாட்டுக்கு வகிக்கப்பட்டதுக்கு இல்லை வேறு குட் ஜாப் யாருமே உள்ள வராத அளவுக்கு நாங்கள் தடுத்து காப்பாற்றிட்டு இருக்கோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க அமெரிக்கா வந்து என்ன ஒரு எளிகள் வேலை பண்ணுறாங்கன்ற மாதிரி இன்றைக்கி ரஷ்யா கடும் கடும் ஸ்கொயர் இல்லை க்யூப் போட்டுக்கோங்க அந்த மாதிரியான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அதாவது பணம் கொடுக்க முடியலன்றதுக்காக அவசர அவசரமாக ரஷ்யா வந்து ஒவ்வொரு பேங்க்லையும் என்ன பண்ணுவாங்கன்னா அசட்டோ இல்லை பணமோ டெபாசிட் பண்ணி வச்சுருப்பாங்க எல்லா பேங்க்லேயும் அதாவது யூரோப் யூனியன்லாம் மற்ற நாட்டில் இருக்கக்கூடிய பணங்களை இல்லையா அந்த பணத்தினோட மதிப்பு அந்த சொத்துக்களோட மதிப்பு எல்லாம் பார்த்திங்கன்னா முந்நூறு பில்லியன் முந்நூறு பில்லியன் பணத்தை எப்படியாவது உடனடியாக கொடுத்த வீடு வேண்டும் என்பதற்கான நிர்பந்தம் ஒரு ப்ரெஷர் வந்து அமெரிக்கா வந்து எல்லா பேங்க்கும் கொடுத்துட்ருக்காங்க அமே யூரோப்பியன் ஒன்று பெரிய அளவுக்கு உதவி செஞ்சிட்ருக்கா அது ஜெர்மனிலாம் வந்து திருடர்கள் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க ஒரு திருட்டு நாடு எதிரானா அந்த ஜெர்மனி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் இன்னைக்கு கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சிங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு நாடு இன்னொரு நாடுக்குள்ளே போய் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கே தயங்கும் நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் பட்சத்தில் ஸோ ஒட்டுமொத்த அந்த லாபியே வந்து அமெரிக்கா உடைக்கணும்னு நினைக்கிறாங்க இது ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் எங்களோட சொத்துக்கள் நீங்கள் விற்று கொடுத்தீர்கள் என்றால் அதற்கான நடவடிக்கைகள் இன்னும் கடுமையாக இருக்கும்ன்ற அளவு சொல்லியிருக்காங்க முந்நூறு பில்லியன் அப்பு முந்நூறு பில்லியன் உக்ரைனே மயக்கம் போட்டு விழுந்துடுற ஒரு ஆண்டவா நான் என்ன பண்ணுவேன் இவ்வளோ பணத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும் போல் அந்த அளவுக்கான ஒரு சொத்துக்களை வந்து முடக்கியிருக்காண்டமா சொல்லியிருக்காங்க இருந்தாலும் உக்ரைனுக்கு ஒரு ஆறுதல் செய்தி டச் கவர்மெண்ட் இருக்காங்கல்ல பதினெட்டு எஃப்எக்சி போர் விமானம் ரெடியாங்க வருதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்டு வந்து இறங்குது இறங்குது டெய்லி இந்த டைலாக் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க என்ன நடக்க போதோ தெரியல ஸோ ஃபைனாக இந்த வீடியோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் ட்ரம்ப் அவர்களுக்கு வந்து ஒரு சில தீர்ப்புகள் வந்து சொன்னாங்க இல்லையா மேபி அவர் போகிற அப்படின்னா அடுத்தது யாருன்னா ஹேலி அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது ட்ரெய்லிங்கில் அவ்வளோதான் லீடிங் பொசிஷன் இருக்காங்க பாருங்கள் கணிப்பில் கூட ட்ரம்ப் அவர்களுக்கு அப்புறம் ஹேலி அவர்கள் இருபத்தொம்பது பர்சன்ட் அடுத்து வந்து கிறிஸ்டியல் அவர்கள் பதிமூணு டி சாண்டிஸ் ஆறு ராமசாமி விவேக் ராமசாமி அவர்களை அஞ்சு பர்செண்ட் ஆனால் அவரை பற்றி தான் பெரியர்ஸாக பேசுகிறாங்க ஆனால் ஆதரவுகள் என்பது குறைவாக தான் இருக்குது பட் ஹேலி அவர்களோட கருத்து தான் நம்மளுக்கு முக்கியம் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஏன் சொல்ல வர்றது இப்போ நீங்கள் புரிஞ்சுப்பீங்க பாருங்களேன் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரஷ்யா மீது நம்ம எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கை கரெக்டு உக்ரைனுக்கு கொடுக்கப்படுகிற உதவிகளும் கரெக்டு போலந்து மற்றும் பேல்டிக் பால்டிக் நாடுகளை நாம் இப்போ கைவிட்டுட்டோம் அப்படின்னா ஐ திங்க் உக்ரைன் நம்ம கைவிட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு ரஷ்யா எல்லா நாடுகளையும் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க நம்மளை பலவீனப்படுத்திடுவாங்க ஸோ இந்த நடவடிக்கை சரிதான் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க ஸோ இந்த வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் பைடன் ட்ரம்ப் அவர்கள் அரசியலுக்காக பேசப்பட்டாலும் இவர்கள் அமெரிக்காவுடைய கருத்தை வந்து பிரதிபலிச்சிருக்காங்க ஸோ அதற்காக தான் மேபி அவர் இது பண்ணிவிட்டு இவர் வர வைக்கிறாங்களா ஹேலி அவர்களை வர வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல ஸோ ரெண்டு பேரோட கருத்து கிட்டத்தட்ட சேமை வந்து நின்று போச்சா நாளைக்கு தேர்தலில் ஜெயித்தாலுமே பெருசாக நடக்காது அப்படின்ற ஒரு ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்த ஒரு விஷயந்தான் ஃபைனலாக அந்த வரைபடத்தோடு முடிச்சிடலாம் இந்த வரைபடத்தில் கீழே நேற்று நான் சொன்னேன் இல்லையா அதாவது காசாவுக்குள்ளார நடந்த காசாவிலிருந்து இஸ்ரேலுக்கு கொடுத்த டெல்லுவியூ பகுதியில் பாருங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தாலும் பெரிய ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருந்தாங்க அந்த தாக்குதலும் அதே போல் காசாவுக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதலையும் பார்க்குறீங்க இன்று இந்த கான்யூனிஸ் பகுதியில் கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுருக்காங்க ஒரு ஆறு இல்லை ஏழு இருந்தால் தாக்கல் நடத்தியிருக்காங்க பட் அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சில தாக்குதல் வந்து நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது இங்கே அங்கே இருக்கக்கூடிய பகுதிகள் பெல்ஜியம் பிரூசல்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அகதிகள் ரொம்ப கட்டுக்கடங்காமல் இருக்காங்களாம் இந்த வீடியோ பதிவாக தான் சொல்ல வருது ஸோ யூரோப் யூனியன் ரொம்ப அபாயகரமான நிலைமையில் இருக்கிறது நிறைய அகதிகள் தொடர்ந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டே இருந்தால் நாட்டோட அமைதி சீர்குலைந்து விடும் என்று எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள் இருந்து நடக்கிற இடத்துல எல்லாமே அகதிகள் பெரிய அளவுக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள் இனி ஈரோப்பியனு யார் காப்பாற்றப் போகிறார்கள் பெல்ஜியத்தை பாருங்கள் என்று அறைகோல் எடுத்திருக்கிறார்கள் இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் கவர் பண்ணி நினைக்கிறேன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரவிக்குமார் சோமி நன்றி வணக்கம்